இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கிளை வீதி ஓரமாகத்தான் இந்த வீடு அமைந்திருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு புத்தம் புதிதாக கட்டப்பட்டிருக்குது. கட்டப்பட்டு இப்போ தான் வேலை முடிந்திருக்குது. இன்னும் குடிபூரவில்லை. இந்த வீடு தான் விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட பொதுவான தகவல்களை முதல்ல பார்ப்போம். இந்த வீடு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற முழு வேலைப்பாடுகளும் முடிக்கப்பட்டிருக்குது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, முழுமையாக மார்பிள் பதிக்கப்பட்டிருக்குது. அதே போல் உள்ளுக்கு லெவல் சீட் அடிக்கப்பட்டிருக்குது. அறைகள் உட்பட ஹோலுகள் எல்லா இடமுமே லெவல் சீட் அடிக்கப்பட்டிருக்குது. இந்த வீட்டினுடைய வேலைகள் பெரும்பாலும் முடிந்த நிலையில தான் விற்பனைக்காக வந்திருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க அதனுடைய தோற்றத்தை. விற்பனை நோக்கத்துக்காகத்தான் இந்த வீடு கட்டப்பட்டது. அதனால் நீங்கள் வாங்குறது அப்படி என்று சொன்னால் நீங்கள் வாங்கி குடிபுகுந்து கொள்ள முடியும். இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால், முதலாவது தகவல் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இந்த வீடு எந்த இடத்துல இருக்குது அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால், யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் தான் இந்த வீடு இருக்குது. தெல்லிப்பளை பகுதியில் எங்கே அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால், தெல்லிப்பளை துக்கியம்மன் கோவிலிருந்து ஒரு அறுநூறு மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அழகிய புதிய வீடு கட்டப்பட்டு விற்பனைக்காக வந்திருக்குது. காணின்ற அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால், மொத்தமாக ஒண்டமுக்கா பரப்பு காணிக்கை, நீங்கள் தமிழையில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஒண்டமுக்கா பரப்பு காணி அளவுள்ள காணிக்கை தான் இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீட்டினுடைய நான்கு பக்கங்களை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால், நான்கு பக்கமுமே சுற்று மதிலால் சூழப்பட்ட ஒரு அழகிய வீடாகத்தான் இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த மிக முக்கியமான விடயத்தை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால், இந்த வீடு என்ன வாசல் அப்படி என்று பார்த்தோம் என்று சொன்னால், வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த வீட்டினுடைய அறைகளை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் மொத்தம் நான்கு அறைகள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டினுடைய வாஷ்ரூமை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அட்டாச் பாத்ரூம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அதே போல் இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற மேலதிக தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால், நான்கு ரூமுக்கு மேலதிகமாக கோல் கிச்சனோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அழகான வீடு கட்டப்பட்டிருக்குது. நான் சொல்லி கொண்டிருக்கையே நீங்கள் இந்த வீட்டினுடைய முழுமையான தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால், இந்த வீட்டுக்குள்ளுக்கு இந்த வீட்டுக்குரிய காணிக்கை ஒண்டமுக்கா பரப்பு காணிக்கை இந்த வீடு தவிர்ந்த ஏனைய பகுதிக்கு இந்த வீட்டினுடைய குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. தண்ணியை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதிக்கான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைக்கப்பட்டிருக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் தெல்லிப்பளை பகுதியில் தெல்லிப்பளை துக்கியம்மன் கோவிலிருந்து அறுநூறு மீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கிற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒண்டமுக்கா பரப்பு காணிக்கு அமைஞ்சிருக்கிற இந்த புதிய வீடு சம்பந்தப்பட்ட பொதுவான தகவல்கள் முழுமையாக பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த வீட்டை நீங்கள் வாங்க விரும்பினால் யாரை தொடர்பு கொள்ள வேணும் அப்படின்ற விவரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், விலை விவரம் உட்பட நீங்கள் இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பெற்றுக்கொள்ளணுமெண்டா இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டை வாங்க அப்படி என்று சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படி என்று சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த தெல்லிப்பளை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த புதிய வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது இந்த புதிய வீட்டை வாங்க விரும்பினீங்க அப்படி என்று சொன்னால் இந்த வீட்டை வாங்க அப்படி என்று சொல்லப்படுகின்ற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் நீங்களும் உங்களோட வீடுகள் காணிகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கம் உங்களுடைய காணிகளை வீடுகளை விற்க போகிறீங்கன்னு சொன்னால் இப்போ இதில் இருக்கிற விளம்பர இலக்கத்துக்கு நார்மல் காலூடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது விற்பனை செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் நிறைய காணிகள் வீடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்குற காணிகள் வீடுகளில் ஏதாவது ஒரு காணிகள் வீடுகளை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் வாங்குறதுக்கு முதல் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்கள் அனைத்தையும் நீங்களோ இல்லை துறை சார்ந்த சட்டத்தரணியூடாகவோ வடிவை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே போல் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கல செலுத்தக்க அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த வீடு சம்பந்தப்பட்ட தோற்றத்தை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் இது போல் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.